அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market யூடியூப் சேனலுக்கு Subscribe பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் Tamil Stock Market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் ட்ரேடிங் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய மிகவும் முக்கியமான long build-up மற்றும் ஷார்ட் பில்டப்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் நீங்கள் நம்ம Tamil Stock Market சேனலை Subscribe பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை அழுத்தி Subscribe பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
Long build-up மற்றும் ஷார்ட் பில்டப்னா என்ன அப்படின்னா, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் வந்து ஒரு சில ஸ்டாக்ஸை வந்து long build-up Stocks மற்றும் ஷார்ட் பில்டப் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் மற்றும் வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆனால் அந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து long build-up ஸ்டாக்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டாக்கோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் மற்றும் வால்யூம் வந்து கம்மியானால் அந்த ஸ்டாக்லாம் வந்து ஷார்ட் பில்டப் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், லாங்னா வந்து பை பண்ணி செல் பண்ணால் அது வந்து லாங்குன்னு சொல்லுவாங்க மார்க்கெட்டில். அது மாதிரி ஷார்ட் போகிறது அப்படின்னா ஒரு ஸ்டாக்கை வந்து செல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பை பண்ணுறது தான் வந்து ஷார்ட் போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஏதாவது ஒரு ஸ்டாக் வந்து ஒரு ஸ்டாக்கோட ட்ரெண்ட் வந்து டவுனில் இருந்து திரும்ப வந்து மேலே போகும்பொழுது அந்த ஸ்டாக்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பை பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகரிக்கும், அதோட வால்யூமும் அதிகரிக்கும். சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே இவ்வளோ நாளாக வந்து செல் பண்ணிட்டு இருந்தவங்களாம் அந்த ஸ்டாக்ஸ் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனிமேல் அந்த ஸ்டாக்ஸ் வந்து நம்ம வந்து ஷார்ட் போகக்கூடாது, லாங் தான் போகணும் அந்த ஸ்டாக்கில் அப்படிங்கிறத வந்து அது குறிக்கிறதுக்காக தான் வந்து சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து long build-up ஸ்டாக்ஸ்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஷார்ட் பில்டப் அப்படிங்கிறது இவ்வளோ நாளாக வந்து பை பண்ணிட்டு இருந்தவங்களாம் அந்த ஸ்டாக்ஸ் வந்து இப்போ செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, செல் பண்ணிட்டு பை பண்ணுறதுக்கான மூடில் இருக்காங்க அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு தான் இந்த ஷார்ட் பில்டப் ஸ்டாக்ஸை வந்து சொல்கிறாங்க. இப்போ தான் நம்ம ஏதாவது வந்து ஒரு ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸில் வந்து மந்த்லி கான்ட்ராக்ட் ஏதாவது பண்ணுவாங்க. இப்போ ஜனவரி மந்த்து அல்லது பிப்ரவரி மந்த்து அல்லது மார்ச் மந்த் ஏதாவது கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஏதாவது வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணும்பொழுது எந்த ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு டவுட் இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த டெய்லியும் வந்து moneycontrol.comலேயும் சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட்டில் வந்து இந்த என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் இன்றைக்கி வந்து லாங் பில்டப்பில் இருக்குது, என்னென்ன ஸ்டாக்லாம் வந்து ஷார்ட் பில்டப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் நீங்கள் எடுத்து ட்ரேடிங் பண்ணும்பொழுது உங்களுக்கான நஷ்டத்தை குறைத்து லாபத்தை அதிகரிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம மெயினாக வந்து எந்த ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறோமோ அந்த ஸ்டாக்ஸோட பர்டிகுலர் பர்ஃபார்மன்ஸ் தான் நமக்கான வெற்றியை வந்து தேடித்தரும். மார்க்கெட் வந்து டவுனும் அப்போ அப்படிங்கிறது வந்து முக்கியம் இல்லை அந்த டைமில். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் வந்து IIFL எடுத்திருக்கேன். ஸோ மணி கண்ட்ரோல்லே நீங்கள் வந்து எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து லாங் பில்டப்பில் இருக்குது, எந்த ஸ்டாக்ஸ்லாம் ஷார்ட் பில்டப்பில் இருக்குன்னு பார்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து எக்ஸாம்பிள் நான் அடிக்கடி பார்க்குறது வந்து IIFL தான். ஸோ அதனால் வந்து நான் IIFL வந்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா லாங் பில்டப்னு இருக்குது, பொசிஷன் long build-up. இங்கே பார்த்தீங்கன்னா ஷார்ட் பில்டப்னு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸு, ஸ்டாக்கு, ஆப்ஷன்ஸ், ஃபியூச்சர்ஸ்லையா ஆப்ஷன்ஸ்லையா, காலா புட்டா, ஸோ அந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் நமக்கு இருக்கும். எக்ஸ்பைரி டேட் வந்து இந்த மந்த்து பார்க்குறீங்களா, ஃபெப்ரவரி மந்த் பார்க்குறீங்களா, 28 மார்ச்சில் வந்து ஸோ எந்த மந்தோட கான்டாக்ட் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜனவரி மந்த்தே நான் சூஸ் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இண்டெக்ஸ் பார்க்குறதாலும் பார்த்துக்கலாம். ஸ்டாக் நான் பர்டிகுலர் ஏதாவது ஒரு ஸ்டாக்கை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து எந்த ஸ்டாக்கில் லாங் பில்டப்பில் இருக்குன்னு, ஸோ ஆப்ஷன்ஸாக ஃபியூச்சரானு கேட்குது, அதுமாதிரி பார்த்துக்குங்க. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் எந்த ட்ரேடிங் பண்ண போகிறீங்களோ அதில் பார்த்துட்டு நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணலாம். இதை பார்த்தீங்கன்னா லாங் பில்டப் ஸ்டாக்னால் என்னென்ன ஸ்டாக்ஸ் அப்படின்னு வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டெய்லி அடிக்கடி வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இந்த IIFL வந்து நீங்கள் வந்து டெய்லியும் கூட வந்து அடிக்கடி பார்த்துக்கலாம். நீங்கள் ஏதாவது வந்து ஒரு மந்த்லி கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து இந்த வெப்சைட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. இந்த லாங் அன்வைண்டிங் மற்றும் ஷார்ட் கவரிங் பற்றி நான் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்காதவங்க வந்து பார்த்துக்குங்க. ஸோ இதே மாதிரி இப்போ long build-up மட்டும் இல்லை, நீங்கள் ஷார்ட் பில்டப்பும் நீங்கள் பார்க்கறதுனா ஷார்ட் பில்டப் கிளிக் பண்ணுங்கள். ஷார்ட் பில்டப்பில் கிளிக் பண்ண பிறகு இண்டெக்ஸ் பார்க்குறதுனா இண்டெக்ஸ் பார்த்துக்கலாம், அது ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பார்த்துக்கலாம். இப்போ ஸ்டாக்னா ஸ்டாக் கிளிக் பண்ணிக்கலாம். ஸ்டாக்னா என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் இதுலேயும் பார்த்துக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லை, இந்த வெப்சைட்டில் நிறைய டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். F&O overview, features, options chain, put call ratio, roll over, position buildup, trending F&O, span margin. So இது மாதிரியான தகவல்லாம் நிறைய தகவல் இந்த IIFL இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டைம் கிடைச்சா வந்து இந்த வெப்சைட்டை வந்து ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு எல்லாத்துக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் Subscribe பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.